இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான centralgovernment job பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது எந்த டிபார்ட்மெண்ட் அப்படின்னா HPCL Hindustan petroleum corporation லிமிடெட்லேருந்து ஒரு சூப்பரான ஜாப் பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஜாப்போட அப்ளை டேட் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகிருக்கு அப்படின்னா 15 ஜனவரி 2025ல் ஸ்டார்ட் பண்ணி லாஸ்ட் டேட்டுங்கிறது வந்து 14 பிப்ரவரி 2025 வரை இதுக்கு நமக்கு டைம் இருக்குது. இதில் என்னென்ன மாதிரி பொசிஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் மெக்கானிக்கல், இதுக்கு வந்து பே ஸ்கேல் எவ்வளோ கொடுக்காங்கன்னா 30,000த்துலேருந்து 1,20,000 வரை கொடுக்காங்க. இதில் வேக்கன்சி எவ்வளோ இருக்குன்னா 130 வேக்கன்சி இருக்குது. ஏஜ் ரிலாக்ஸேஷன், அதாவது ஏஜ் வந்து 25 இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து 3 இயர்ஸ் ஃபுல் டைம் டிப்ளமோ படித்தவங்கள தான் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ரெண்டாவது போஸ்டிங் வந்து ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் எலக்ட்ரிக்கல், அதாவது எலக்ட்ரிக்கல் படித்தவங்களுக்கான ஜாப் வேகன்சி. இதுவும் அதே மாதிரி தான் 30,000த்துலேருந்து 1,20,000 வரை கொடுக்குறாங்க. இதில் வந்து வேக்கன்சி வந்து 65 இருக்கதா சொல்லியிருக்காங்க. இதுக்கும் மினிமம் ஏஜ் வந்து 25 இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது டிப்ளமோ கோர்ஸ் வந்து ரெகுலராக படித்தவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் எக்ஸ்பீரியன்ஸுன்னு சொல்லி எந்த போஸ்ட்டுக்குமே கேட்கலை. அதே நேரத்தில் மூணாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஸ்ட்ருமெண்டேஷன், இதுக்கும் அதே மாதிரி சேலரி தான். வேக்கன்சி வந்து 37, ஏஜ் ரிலாக்ஸேஷன் 25. அதே மாதிரி டிப்ளமோ ஸ்டடியில் வந்து 3 வருஷம் ஃபுல் டைமாக படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே கேட்கல. ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் கெமிக்கல், இதுவும் அதே மாதிரி சேலரி தான். 2 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் ஏஜ் வந்து 25. அதே மாதிரி ஃபுல் டைம் ரெகுலரில் 3 வருஷம் வந்து டிப்ளமோ படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இதில் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா மினிமம் மார்க் ரெக்யர்டு, அதாவது எல்லா பொசிஷனுக்குமே மினிமம் 60% மார்க் எடுத்திருக்கணும் நீங்கள் படிச்சிருக்கும் போது. இது வந்து you are, OBC மற்றும் சிஎன்சி, EWS category வந்து 60% மார்க்கும் அண்ட் 50% மார்க் வந்து எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் குரூப் டாஸ்க்கு, அதுக்கப்புறம் குரூப் டிஸ்கஷன், ஸ்கில் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் பர்சனலாக உங்களுக்கு ஒரு இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணி அது மூலியமாக எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. பே ஸ்கேல் இதில் எவ்வளோன்னு சொல்லி போட்டிருக்காங்க. உங்களுக்கு ஸ்டார்டிங் மந்த்லி சேலரி வந்து 30,000த்துலேருந்து 1,20,000மும், அதுக்கப்புறம் போக போக வந்து உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், ஒரு ஒரு கேட்டகரியிலையும் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா எஸ்சி பிரிவில் வந்து 35, எஸ்டி பிரிவில் வந்து 17, ஓபிசி சிஎன்சி கேட்டகரியில் வந்து 63 வேக்கன்சி, EWS கேட்டகரியில் வந்து 23, you are category வந்து 96. டோட்டலாக நமக்கு வந்து 234 வேக்கன்சி இருக்கதா வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து maximum age limit, age relaxation எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு வந்து 5 வருஷமும், ஓபிசி சிஎன்சி கேட்டகரிக்கு வந்து 3 வருஷமும், 10 years of PWBD UR, அதாவது 13 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் வந்து PWBD, OBC, CNC என்னென்ன கேட்டகரிக்கு வந்து எவ்வளோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மினிமம் ஏஜ் அப்படிங்கிறது வந்து அதாவது 14 பிப்ரவரி 2025ஓட உங்களுக்கு 18 வயசு வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மேலும் இதை பற்றின இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க www.hindustanpetroleum.com அவங்களோட வெப்சைட்டில் போய் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து you are, OBC and EWS கேட்டகரியில் வந்து எவ்வளோ வந்து ஃபீஸ் சொல்லியிருக்காங்க அப்படின்னா 1180, அதாவது நான் ரீஃபண்டபுள், ரீஃபண்டபுள் வந்து கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து 1000 ரூபாயும் ப்ளஸ் GST 18% சேர்த்து 180 ரூபா சேர்த்து உங்களுக்கு வந்து 1180 ரூபா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து 14 பிப்ரவரி 2025 சொல்லியிருக்காங்க. இதுக்குள்ளே நீங்கள் உங்கள் அப்ளிகேஷனை வந்து ஆன்லைனில் வந்து சப்மிட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இது மாதிரி இன்ஃபர்மேஷனை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம Job seekers தமிழ் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட PDF link வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.